கொல்கத்தாவில் நடைபெற்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய Cricket அணி 30 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. அதனால் 15 வருடங்கள் கழித்து தென்னாப்பிரிக்காவிடம் சொந்த மண்ணில் இந்தியா ஒரு டெஸ்ட் போட்டியில் பரிதாபமாக தோல்வியை சந்தித்தது. அந்த தோல்விக்கு கொல்கத்தாவில் அமைக்கப்பட்டிருந்த சூழலுக்கு சாதகமான பிட்ச் முக்கிய காரணமாக அமைந்தது. சொல்லப்போனால் கடந்த வருடம் நியூசிலாந்துக்கு எதிராக நடைபெற்ற டெஸ்ட் தொடரில் இந்தியா ஒயிட் வாஷ் தோல்வியை சந்திப்பதற்கு சூழலுக்கு சாதகமான பிட்ச்கள் முக்கிய காரணமாக அமைந்தது. இருப்பினும் அதிலிருந்து பாடத்தை கற்காத பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மீண்டும் அதே போன்ற பிட்சை அமைத்தது இந்தியாவின் தோல்விக்கு முக்கிய காரணமானது. ஏனெனில் கொல்கத்தாவில் தாங்கள் தான் அப்படிப்பட்ட பிட்ச் வேண்டும் என்று கேட்டு வாங்கியதாக கௌதம் கம்பீர் தெரிவித்தார். இந்நிலையில் சுழலுக்கு சாதகமாக பிட்ச்களை அமைப்பது கடைசியில் இந்தியாவுக்கே ஆப்பாக முடிவதாக ஜாம்பவான் சுனில் கவாஸ்கர் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். எனவே பிட்ச் தயாரிப்பாளரை சுதந்திரமாக விட்டாலே இந்தியாவில் தரமான பிட்ச்கள் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இனிமேலாவது பிட்ச் தயாரிப்பாளர் வேலையில் கௌதம் கம்பீர் தலையிடுவதை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் மறைமுகமாக சாடியுள்ளார். இது குறித்து பேசிய அவர், IPL தொடரில் என்ன நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு குறிப்பிட்ட பிட்ச் தான் வேண்டும் என்று எந்த IPL அணி நிர்வாகமும் பிட்ச் தயாரிப்பாளரிடம் கேட்க மாட்டார்கள். பிட்ச் தயாரிப்பாளர் சுதந்திரமாக வேலை செய்வார்கள். ஒருவேளை பிட்ச் தயாரிப்பாளர் தங்கள் மைதானத்தை சொந்த வீடாக கொண்ட IPL அணியின் ரசிகராக இருந்தால் மட்டுமே அவர்களுடைய பலத்துக்கு உகந்த பிட்சை உருவாக்குவார்கள். ஆனால் அது கூட பிட்ச் தயாரிப்பாளரின் முடிவாகவே இருக்கும். எனவே பிட்ச் தயாரிப்பாளரை சுதந்திரமாக தனியாக வேலை செய்ய விடுவது சிறந்த முடிவாகும். ஏனெனில் மற்றவர்களை காட்டிலும் அவருடைய வேலை பற்றி அவருக்கு தான் நன்றாக தெரியும். அவரிடம் போய் நீங்கள் குறிப்பிட்ட பிட்சை தயாரிக்குமாறு கேட்டால் அதுவே உங்களுக்கு ஆப்பாக மாறலாம். அதனால் அதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும் என்று கூறினான். இதைத் தொடர்ந்து வரும் நவம்பர் 22ஆம் தேதி இரண்டாவது போட்டி கவுகாத்தியில் துவங்குகிறது. அந்த போட்டியிலாவது கௌதம் கம்பீர் பிட்சில் கை வைக்காமல் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும் என்பதே ரசிகர்களின் விருப்பமாக இருக்கிறது.